இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, வேஸ்ட்டான முறுக்கு, மீந்து போன முறுக்கில் நம்ம ஒரு கட்லட் பண்ணியிருக்கோம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறணும். அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, அப்புறம் ரெண்டு அப்புறம் ரெண்டு மிளகா, அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, பெருங்காயத்தூள், அப்புறம் வந்து ஒரு பொட்டேட்டோவை நறுக்கி இப்படி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் முறுக்கு எடுத்திருக்கோம். அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கிறணும். ஃபஸ்ட்டு இப்படி கொஞ்சம் முக்குற அளவுக்கு தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கிறணும். அடுப்பை பற்ற வச்சாச்சு. பேன் எடுத்து அடுப்பில் வச்சிட வேண்டியதான். கொஞ்ச நேரம் அந்த தண்ணி இதெல்லாம் போய்க்கிரட்டும். பேன் சூடாகுது. இப்போ கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிற வேண்டியதான். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுட்டு அப்புறம் இந்த பொட்டேட்டோவை அலசி உள்ளே போட்டுற வேண்டியதான். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும், வதக்கிக்கிறோம். நம்ம தண்ணியை ஊற்றி வந்து வதக்கக்கூடாது. நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எண்ணெயை ஊற்றியே இதை வதக்கணும். ஓகே, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிற வேண்டியதான். லைட்டாக வதங்கியிருக்கு. இந்த லைட்டாக வதங்கியிருக்கு. நல்லா ப்ரௌன் மாதிரி லைட் நல்லா வதங்கணும். நல்லா ப்ரௌன் கலரில் நான் சொன்ன மாதிரி வந்துருச்சா? ஓகே, அப்போ சிம்மில் வச்சுக்கிறாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா சிக்கன் பொடியை போட்டு விட்டுறணும். சூட்டோட சூட்லேயே கிண்டி விட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நல்லா மசாலா சேர்கிற மாதிரி நல்லா கிண்டிக்கிற வேண்டியதான். இப்படி நல்லா ஃபஸ்ட்டு இந்த ஊறின முறுக்கை வந்து தண்ணி இல்லாமல் இப்படி எடுத்து பாத்திரத்தில் போட்டுக்கலாம். தண்ணி இல்லாமல் இது பண்ணிக்கோங்க. ஊறிடுச்சு பாருங்கள். அந்த இது வதக்குற வரைக்கும், அந்த பொட்டேட்டோ வதக்குறதுக்குள்ளே இது ஊறிடும். ஆமாங்க, ஆ நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிற வேண்டியது. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
நல்லா பிசைஞ்சிட்டு கையை அப்படி ஊறலாட்டி ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க. எனக்கு ஊறிடுச்சு முறுக்கு. நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா இதை எடுத்து கொத்தமல்லியை போட்டுற வேண்டியதுதான். கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு ஒரு வெங்காயம், வெங்காயத்தை போட்டுற வேண்டியதுதான். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுற வேண்டியதுதான். லைட்டாக இது பெருங்காயத்தூள் லைட்டாக போட்டுக்கோங்க. இப்படி போட்டு நல்லா மேஷ் பண்ணிட்டீங்களா பாருங்கள், அப்படி சூப்பராக வந்துருச்சா. இதை ஃபுல்லும் அப்படியே போட்டு இதை இந்த இதில் சேர்த்துக்கிறணுங்க. இதோடு சேர்த்து பிணைஞ்சிடணும். உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு பிசைஞ்சு எடுத்துட்டேங்க. இன் அந்த இதில் உரப்பு கொஞ்சம் பத்தாமல் தெரியுது. இன்னும் கொஞ்சம் உரப்பு வேணும்னா பத்தலாட்டி கொஞ்சம் சிக்கன் பொடியை போட்டுக்கோங்க. நான் எனக்கு வந்து உரப்பு தாங்க ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து சிக்கன் பொடியை போட்டுக்கிறேன். போட்டு திருப்பி கிளறிக்கலாம். கிளறியாச்சுங்க. பார்த்தீங்கன்னா இதை பார்த்தாவே நம்மளுக்கு சாப்பிட தோணும். இது நல்லா தான் இருக்குது. இது கூட பொரிய போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம கட்லட் மாதிரி பண்ண போகிறோம்ல இதில், அதனால கட்லட் மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். இதில் இந்த இதில் உப்பு போடணும்னா போட்டு கிண்டிக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நல்லா உருட்டி அப்புறம் வடை மாதிரி தட் கட்லட்டுக்கு மாதிரி தட்டி போடணும். கையை வச்சு ப்ரெஸ் பண்ணால் இந்த மாதிரி வந்துடும். அப்புறம் ஒரு தோசை சட்டி மாதிரி வச்சுக்கோங்க. அப்புறம் எண்ணெய் காஞ்ச ஒட்டியும் இதை போட்டுற வேண்டியதுதான். நல்லா இந்த மாதிரி சவுண்டு மாதிரி தட்டி தட்டி எடுத்து வச்சு அப்புறம் போட்டுக்கோங்க.
நல்லா ஃப்ரை பண்ண பின்னாடி அந்த இதை எடுத்து திருப்பி போட்டுக்கிற வேண்டியதுதான். போட்டதோட இது ஒரு கலரில் இருக்குது, கொஞ்சம் ஃப்ரை ஆயிடுச்சு. அதனால திருப்பி போட்டு இதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். இது இது கட்லட்டுங்க. நடுவில் இருக்கிறது என்ன ஆகுதுன்னா க்ரீன் சில்லி சாஸ்.